ஹாய், ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா 6thலேருந்து 12th வரைக்கும் ஹிஸ்டரியில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான பாக்ஸ் கொஷின்ஸ் தான் பார்க்க போறோம். மனிதர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்த கதையை தொல்லியல், மானுடவியல் ஆகியவற்றின் உதவியுடன் நாம் அறிவியல் நோக்கில் பயில முடியும். மனுஷங்கள் வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்ச கதையை நம்ம வந்து தொல்லியல் ஆராய்ச்சி, மானுடவியலை வச்சு நம்ம வந்து அறிவியல் நோக்கில் நம்ம வந்து பயில முடியும். சரிங்களா? வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களை பற்றி படிப்பதுதான் தொல்லியல். அதாவது நம்மளுடைய வரலாற்றுக்கு முந்தைய கால மனுஷங்க வந்து பயன்படுத்திய பொருளை பத்தி படிக்கிறது தான் தொல்லியல். சரிங்களா? தொல்லியல் ஆய்விற்கு முக்கிய ஆதாரமாக அகழ்வாராய்ச்சி பொருட்கள் உதவுகின்றன. நம்ம சும்மா அந்த காலத்துல எங்க இதெல்லாம் வந்து மனிதர்கள்லாம் அப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா நம்ப முடியாது. நமக்கு அதுக்கு வந்து ஒரு சாலிடான ப்ரூஃப் வேணும். நமக்கு எதுக்கு எடுத்தாலும் ஒரு ப்ரூஃப் இருந்தால் தான் நம்ம நம்புவோம். கரெக்டா? அடுத்தது, மொஹஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. மொஹஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் வந்து உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இப்ப சமீபத்துல நிறைய வந்து யுனெஸ்கோவால நம்ம தமிழ்நாட்டிலே நிறைய இடங்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரெகுலரா பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல நிறைய சொல்லியிருக்கோம். உலகத்திலேயே மிக தொன்மையான நாகரிகம் மெசபடோமியா நாகரிகம். உலகத்திலேயே மிக ரொம்ப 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 தொன்மையான நாகரிகம் வந்து மெசபடோமியா நாகரிகம். இது வந்து 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இது வந்து 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட நாகரிகம். சிந்து சமவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். அதாவது கார்னேலியன்னு சொல்லுவாங்க. சிந்து சமவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். சரிங்களா? சிந்து சமவெளி மக்களுக்கு குதிரையை பத்தி தெரியாது, இரும்பை பத்தியும் தெரியாது. இந்த கொஸ்டின் நிறைய டைம் ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருக்காங்க. சிந்து சமவெளி மக்களுக்கு குதிரையை பத்தியும் தெரியாது, என்ன இரும்பை பத்தியும் தெரியாது. சரிங்களா? அடுத்தது, முதல் எழுத்து வடிவம் யாரால உருவாக்கப்பட்டது அப்படின்னா சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. முதல் எழுத்து வடிவம் யாரால உருவாக்கப்பட்டதுமா? சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்தது, கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை தொல்லியல் ஆய்வாளர்களுக்கான தரப்படுத்தப்பட்ட முறை. சரிங்களா? கதிரியக்க கார்பன் ஐசோடோப்பான கார்பன் 14ஐ பயன்படுத்தி ஒரு பொருளோட வயசை அறியக்கூடிய முறை தான் வந்து கதிரியக்க கார்பன் முறை அல்லது கார்பன் 14 முறை அப்படின்னு அழைக்கப்படுது. சரிங்களா? ஒரு பொருளோட வயதை வந்து கார்பன் 14 அல்லது கதிரியக்க கார்பன் முறை மூலமா அதோட வயசை வந்து நம்ம வந்து கண்டறியலாம். சரிங்களா? அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பழமையானது, அதோட சிறப்பு என்ன அப்படிங்கறது கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? அடுத்தது மெஹர்கரை பத்தி பார்த்தோம்னா, மெஹர்கர் அப்படின்னா என்னன்னா இது வந்து சிந்துவெளி நாகரிகத்தோட முன்னோடி தான் மெஹர்கர். சரிங்களா? மெஹர்கர் அப்படிங்கிறது வந்து புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடமாகும். மெஹர்கர்ங்கிறது என்னன்னா புதிய கற்கால மக்கள் வந்து வாழ்ந்த ஒரு இடம் தான். சரிங்களா? இது பாகிஸ்தான் நாட்டுல பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்திருக்கு. சரிங்களா? இது எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் நாட்டுல பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்குல அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இது தொடக்க கால மனிதர்கள் வாழ்ந்ததாக கண்டறியப்பட்ட இடங்களில் ஒன்று. இதுதான் வந்து தொடக்க கால மனுஷன் வாழ்ந்ததா கண்டறியப்பட்ட இடங்கள்ல ஒண்ணுதான் வந்து மெஹர்கர். சரிங்களா? மக்கள் வந்து வேளாண்மையிலையும் கால்நடை வளர்ப்பிலும் ஈடுபட்டதற்கான சான்று வந்து இங்க கிடைச்சிருக்கு. மக்கள் வந்து வேளாண்மையிலையும் கால்நடை வளர்ப்பிலையும் ஈடுபட்டதற்கான சான்று வந்து எங்க கிடைச்சிருக்குன்னா பாகிஸ்தான்ல உள்ள பலுச்சிஸ்தான் மாநிலத்துல உள்ள போலன் அப்படிங்கிற ஆற்று பள்ளத்தாக்குல கிடைச்சிருக்கு. சரிங்களா? மக்கள் வந்து வேளாண்மையிலையும் கால்நடை வளர்ப்பிலும் ஈடுபட்டிருக்காங்க, அதுக்குரிய ப்ரூஃபும் கிடைச்சிருக்கு. சரிங்களா? இது வந்து பொது ஆண்டுக்கு முன் வந்து 7000 ஒட்டிய காலத்திலேயே மெஹர்கர்ல நாகரிகத்துக்கு முந்தைய வாழ்க்கை நிலவியதற்கான தொல்லியல் சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டது. 7000 ஒட்டிய காலத்திலேயே மெஹர்கர்ல நாகரிகத்திற்கு முந்தைய வாழ்க்கை, சரிங்களா, அது நிலவியதற்கான சான்றுகள், தொல்லியல் சான்றுகளும் சாலிடா ப்ரூஃப் கிடைச்சிருக்கு. சரிங்களா? அடுத்தது குகையில வாழ கற்றுக்கொண்ட மனிதன் தான் வந்து யாருன்னா குரோமக்னான்ஸ். ஸோ மனிதர்கள் அதாவது குகையில வாழ கற்றுக்கொண்ட குரோமாக்னான்ஸ் மனுஷங்க பிரான்ஸ்ல உள்ள லாஸ்காஸ் அப்படிங்கிற இடத்துல உள்ள குகைகள்ல வாழ்ந்ததற்கான தொல்லியல் சான்று கிடைச்சிருக்கு. எங்க? பிரான்ஸ்ல உள்ள லாஸ்காஸ்ங்கிற என்ற இடத்துல வந்து குகையில மனுஷன் வாழ்ந்தான் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் கிடைச்சிருக்கு. சரிங்களா? இவர்கள்ட்ட வந்து இறந்தவர்களை புதைக்கக்கூடிய பழக்கம் அந்த காலத்துல இருந்திருக்கு. இறந்தவர்களை புதைக்கக்கூடிய பழக்கம் வந்து இருந்திருக்கு. புகாருங்கிறது அப்படின்னா என்னன்னா துறைமுக நகரம். புகாருங்கிறது என்னமா? துறைமுக நகரம். சரிங்களா? மதுரைங்கிறது நாலங்காடி அல்லங்காடி கொண்ட வணிக நகரம். மதுரைங்கிறது நாலங்காடி அல்லங்காடி கொண்ட வணிக நகரம். காஞ்சி அப்படிங்கிறது கல்வி நகரம். காஞ்சிங்கிறது என்னமா? கல்வி நகரம். சரிங்களா? நமக்கு ஒரு டைலாக் இருக்குல்ல, சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேழம் உடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. இது ஒரு டைம் வந்து 2-3 டைம் கேட்டிருக்காங்க. சோழ நாடு சோறுடைத்து, சரிங்களா, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேலம் உடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. சரிங்களா?